லைவ்ல இருக்கீங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி தான் நானும் சாரி கேட்டேன். அவர் அதை ஏற்றுக்கவே இல்லை. அப்புறம் புரிஞ்சுக்காதவரை நம்ம என்ன பண்ணுறது பிரேம்? விடுங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும் நம்ம? நான் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன். அப்பயும் அவர் புரிஞ்சிக்காம அதிலே ஸ்டாண்டர்டாக இருந்தால் என்ன அர்த்தம்? நான் எவ்வளோ பொறுமையாக எடுத்து சொல்லிட்டேன். அவர் ஹேர்ட் ஆயிருக்காருன்னு நல்லாவே தெரியுது. அதுக்காக நான் எவ்வளவோ பொறுமையாகவே எடுத்து சொல்லிட்டேன். நிறைய வாட்டி சொல்லிட்டேன். அவர் அதை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாரு பிரேம். அப்புறம் என்ன பண்ணுறது? விடுங்க பிரேம். வேறு என்ன பண்ண முடியும்? விடுங்க. நான் சொன்னது புரியுமான்னு தெரியவில்லை. பாதி புரிஞ்சது, பாதி புரியவில்லை இன்ஜினியரே. ஹாய் சிஸ்டர் துரை அண்ணா வாருங்கள். சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன டின்னர் அண்ணா? துரை அண்ணா சொல்லுங்க. துரை இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா அப்படின்றாங்க தீனா அண்ணா. துரை அண்ணாவும் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ யார் லைவ்ல இருக்கீங்க? லைவை முடிச்சுக்கலாமா சொல்லுங்க. தீனா அண்ணா நீங்கள் தான் இருக்கீங்களா லைவ்ல? சொல்லுங்க, லைவை முடிச்சுக்கலாமா? பிரேம் அது இன்ஜினியரே லைவ்ல இருக்கீங்களா? துரை அண்ணா லைவ்ல இருக்கீங்களா?
தீனா சகோ, நாம ஒருத்தவங்கள டார்கெட் பண்ணப்ப இவர் கோச்சிக்கிட்டார். அதுதான் என்ன பண்றது பிரேம், விடுங்க. அப்புறம் என்ன பண்றது? நானும் எவ்வளவோ பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அப்பயும் அவர் வந்து அவருடைய இதுவுலயே இருந்தாருன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்க. நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல. அவரும் தான் பார்த்துட்டு தான் இருந்தாரு. அத்தனை ஐடி வந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். மறுபடியும் அவர் அந்த ஸ்டாண்டர்ட்லேயே இருந்தால் நம்ம என்ன பிரேம் பண்ண முடியும்? விடுங்க பிரேம், அது ஒன்றும் பண்ண முடியாது. சரி, லைவை முடிச்சுக்கலாமா பிரேம்? லைவை முடிச்சுக்கலாமா தீனா அண்ணா? லைவை முடிச்சுக்கலாமா சொல்லுங்க. என்ஜினியரே, லைவை முடிச்சுக்கலாமா? சரி, ஓகே, பாய். லைவ் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம் லைவ்ல. பாய். லைவ்ல யாரோ ஒருத்தவங்க இருக்கீங்க, ரிப்ளை பண்ணலை, யாருன்னே தெரியல. ஓகே சாரி, நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், எதையுமே ஓப்பனாக பேச வேண்டாம், புரியுதா Swathi? Okay okay Prem, okay விடுங்க. என்ன பண்ணுறது? நானே எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பட் அதை புரிஞ்சுக்கலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? விட்டுருங்க. பொறுமையாக எடுத்து சொல்லிட்டேன். அவரும் அந்த ஐடிலாம் வந்தப்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், அவரும் ஃப்ரெண்டு தான். ஓகே ஓகே பிரேம், சரி சரி, ஓகே பிரேம், ஓகே. அந்த நேரத்தில் வந்தவர்கள் இது போன்று பெயர் வைத்திருக்கிறார்கள், நாம் என்ன செய்ய முடியும் டேவிட்? அதை தான் நான் நானும் சொன்னேன், அதை தான் சொன்னேன். சரி தீனா அண்ணா, பிரேம், என்ஜினியரே, லைவ் முடிச்சுக்கலாம், நாளைக்கு பேசலாம். ஓகேங்களா? பாய். ஓகே பாய் ஆல். பாய் அண்ணா, பாய் அண்ணா. சுபகாரியத்திற்கு ஊதுபத்தி கொளுத்தி விடுவாங்க அண்ணா. ஓ அப்படி.